வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 5ஆம் நாள் 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலில் இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் பௌர்ணமி விரதம். அதாவது ஸ்ரீ சத்யநாராயண சுவாமிக்கு காலையிலேயே இந்த பௌர்ணமி என்று பூஜை செய்ய வேண்டும். காலையில்தான் பூஜை செய்ய வேண்டும். ஏன்னா சாயந்தரம் 4:47 பௌர்ணமி திதியானது போயிடுறது. அதுக்கப்புறம் கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதி வருது. அதனால் கார்த்தாலேயே எல்லோரும் சத்யநாராயண பூஜை பண்ணிவிடுங்கோ. இரண்டாவதாக கிரிவலம் செய்யும் மெய்யன்பர்கள் காலை முதல் மாலை 4:47 வரை கிரிவலம் செய்ய வேண்டும். இன்றைய தினம் ஆடி மாதத்தில் 5ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் குழந்தைகளுக்கு காது குத்தல், மொட்டையடித்தல் ஆகிய வைபவம் மற்றும் வளைகாப்பு, சீமந்தம் ஆகிய இந்த இரண்டு வைபவங்களும் ஷஷ்டியத்த பூர்த்தி, சதாபிஷேகம் ஆகிய விசேஷங்களை கண்டிப்பாக செய்யலாம். இவையெல்லாம் அன்றாட பணிகளில் வந்துவிடும்.
அதைவிட மிகவும் முக்கியமானது, இன்றைய தினம் ஆடி மாதம் முதலாவது பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் தாங்கள் அனைவரும் இன்றைய தினம் தங்களது கிரகங்களிலே மாரியம்மனுக்கு கூழ் நைவேத்தியம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையில்தான் மாரியம்மனுக்கு செய்ய வேண்டும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை ஞாயிற்றுக்கிழமை என்று கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் 5ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 21/07/2024. சூரிய உதயமானது காலை 6:01:30 வரை. அயனம் தட்சிணாயனே, ருது கிரீஷ்ம ருதோ, மாதம் ஆஷாட மாசே, ஆடி மாதம் கர்க்கட மாசே, கடக மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை மாலை 4:47 வரை. அதற்கு மேல் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை. திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி 26 நாழிகை 55 வினாடி, அதாவது மாலை 4:47:30 வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஆஷாட பகுள பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக செய்யக்கூடாது. அப்படி மீறி செய்தீர்களேயானால் நமது குடும்பத்திற்கும் நமது குடும்பத்தில் இனி வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் பிதற்களுடைய சாபமும் பிதற்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக கண்டிப்பாக வரும்.
இன்றைய வாசரமானது பானுவாசரே. கிழமையானது ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் 50 நாழிகை 7 வினாடி, பின்னிரவு 2 மணி 4 நிமிடம் 30 வினாடி வரை. அதன் பிறகு சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது ஆடி மாதம் உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஆகவே வருஷா வருஷம் ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. அப்படி மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய விளைவுகளை நாம் கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது பௌர்ணமி கிரிவலம். காலை முதல் மாலை 4 மணி 47 நிமிடம் 30 வினாடி வரை கிரிவலம் செய்ய வேண்டும். பௌர்ணமி விரதம், ஸ்ரீ சத்யநாராயண பூஜை செய்ய வேண்டிய நாள். வியாச பூஜை, குரு பூர்ணிமா, பிரம்மசாவர்ணி, ஆகாமாவை. இன்றைய ராகுகாலமானது மாலை 4 மணி 31 நிமிடம் 30 வினாடி முதல் 6 மணி 1 நிமிடம் 30 வினாடி வரை. யமகண்டமானது பிற்பகல் 12 மணி 1 நிமிடம் 30 வினாடி முதல் 1 மணி 31 நிமிடம் 30 வினாடி வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3 மணி 31 நிமிடம் முதல் 30 வினாடி முதல் மாலை 4 மணி 31 நிமிடம் 30 வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் ஆடி மாதம் 5ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம், சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8 மணி 36 நிமிடம் 30 வினாடி முதல் பிற்பகல் 2 மணி 26 நிமிடம் 30 வினாடி வரை. மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2 மணி 26 நிமிடம் 30 வினாடி முதல் இரவு 8 மணி 16 நிமிடம் 30 வினாடி வரை. மிருகசீரிஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8 மணி 16 நிமிடம் 30 வினாடி முதல் பின்னிரவு 2 மணி 4 நிமிடம் 30 வினாடி வரை. ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2 மணி 4 நிமிடம் 30 வினாடி முதல் திங்கட்கிழமை அன்று காலை 7 மணி 50 நிமிடம் வரை. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.